சப்பாத்தி களி பழம் வாங்குறவங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறது எல்லாமே, சிஸ்டர் நல்லா இனிப்பாக இருக்க பழங்களா அனுப்புங்க சிஸ்டர், புளிப்பு சுவையாக இருக்கிறது வேண்டாம். உங்களுக்கு தெரியும் இல்லைங்க சிஸ்டர், இவ்வளோ நாளாக வந்து சப்பாத்தி களி பழம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அப்போ உங்களுக்கு தெரியும்ல இந்த பழம் பார்த்த உடனே இனிப்பாக இருக்கும் புளிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் நமக்கு தெரியாதுங்க. அது நம்ம கட் பண்ணி சாப்பிடும்போது தான் அது தெரியும், இது இனிப்பா புளிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அறுசுவை அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு தெரிலிங்க. ஏன்னா நம்ம இனிப்பை மட்டுமே சாப்பிட்டோம் அப்படின்னா அப்போ மற்ற சுவைகள்லாம் நம்ம எப்போ சாப்பிட்றது, எப்போ ஃபீல் பண்ணுறது? நீங்கள் இயற்கையான மருந்து பொருட்கள் எல்லாம் சாப்பிடும்போது அதில் ஒவ்வொரு சுவை தெரியுங்க. இப்போ கீரை வகைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி ஏதாவது பழங்கள் வகைகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சுவை தெரியும். இப்போ காரப்பழம்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து துவர்ப்பு சுவை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு சுவையும் நம்ம ஃபீல் பண்ணி தான் ஆகணும். சப்பாத்தி களி பழம் இயற்கையிலே வந்து புளிப்பு சுவை தான். அது ஏதோ ஒரு ஒரு பழங்கள் வந்து இனிப்பாக இருக்கலாம். இப்போ புளியம்பழமே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு சில பழங்கள் வந்து செங்காயாக இருக்கும். அது நம்ம உரித்து சாப்பிடும்போது அது ஒரு இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் கலந்த மாதிரி இருக்கும். அதுவே வந்து அதை நல்லா முத்திருச்சு அப்படின்னா அது வந்து புளிப்பு சுவையாக மாறிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு இயற்கையான உணவுகள்லேயும் ஒவ்வொரு விதமான சுவை இருக்குது. சப்பாத்தி களி பழத்துலேயும் புளிப்பு சுவை இருக்குது. நம்மளால் அந்த இனிப்பு சுவையை வந்து கண்டுபிடிச்சி உங்களுக்கு அனுப்ப முடியாது. அதனால் நிறைய பேர் கேட்காதீங்க. அது ரெக்வெஸ்ட்டாகவே கேட்குறீங்க, ப்ளீஸ் எனக்காக என் குழந்தைக்காக இனிப்பு பழமாக அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அது கண்டுபிடிக்கிறது ஒரு மிக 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 கஷ்டம்.